Hi viewers, welcome to Coffee Time. எதிர்நீச்சல் பற்றிய உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும், இன்றைக்கி எபிசோடில் என்ன கருத்தாக இருந்தாலும் நீங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வந்து நந்தினிக்கு ஃபோன் பண்ணுறாரு. நந்தினிக்கு ஃபோன் பண்ணுறதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி சித்தார்த் எங்கள் கூட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் வந்து அஞ்சனா வந்து விட்டுட்டாங்க, அஞ்சனா எங்கள் கூட தான் இருக்கான்னு சொல்லிடுறாங்க. சரி, நம்ம என்ன பண்ணலாம், இவங்க ரெண்டு பேருக்கும் நாளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ட்டு நந்தினி கிட்ட சொல்கிறாங்க. நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜனனிக்கு அப்போ தான் உண்மை தெரிய வருது. ஓ, இதனால தான் இவங்கெல்லாம் மறைச்சாங்க நம்மகிட்ட விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி கண்டுபிடிச்சிடுறாங்க. எப்படி நம்ம இந்த வீட்டை விட்டு வெளில போகிறது குணசேகருக்கு தெரியாமன்றதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஒரு சேனல்லேருந்து வந்தாங்க, பிஞ்சு செருப்புன்ற ஒரு சேனல்லேருந்து வந்து அவங்க ஒரு குட்டி கலாட்டா பண்ணி எல்லாருமே வெளியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் ராமசாமி கிருஷ்ணசாமி வந்து கதிர் மேலையும் சக்தி மேலையும் கூடவே ஞானம் மேலையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறாரு. கூட வந்து குணசேகர் சப்போர்ட் பண்ணுறாரு. ஞானத்துக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்லிட்டு கரிகாலன் சொல்கிறாங்க. சொன்னதுனால சரி ஞானத்தை விசாரிக்கலாம் அப்படின்ட்டு குணசேகர் வந்து ஞானம் எங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் வந்து ஈஸ்வரி சொல்ல மறுக்கிறாங்க. நான் உங்களுக்கு அடிமை கிடையாது, நான் சொல்ல மாட்டேன், இது வரைக்கும் அடிமையாக இருந்தேன் நினச்சி நான் வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்ட்டு உண்மையால் சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குணசேகர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையால் வந்து குணசேகர் சொத்துக்காக தான் இவ்வளோ நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து குணசேகருக்கு தெரியல. குணசேகர் ஒரு பக்கம் சரியான வில்லன்னா உண்மையால் அதுக்கு மேலே, ஜான்சி ராணி அதுக்கு மேலே. ஜான்சி ராணி பேசிட்டு இருந்தாங்க, அவங்க இது வரைக்கும் எந்த கலாட்டாவும் பண்ணலை, பேசிட்டே போயிட்டாங்க. பட் உண்மையால் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த கல்யாணம் நடக்கலாம் அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அது வந்து ஆப்போசிட்டாக குணசேகருக்கு ஆப்போசிட்டாக வந்து அமைய போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரிகாலன் வந்து இவங்க 3 பேர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணதுனால போலீஸ்காரங்க ரொம்ப தீவிரமாக இவங்க 2 பேரும் தேடி இருக்காங்க. எல்லா செக் போஸ்ட்லேயும் போலீஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து எப்படி கல்யாணம் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். கல்யாணம் நல்லபடியாக நடக்குதா இல்லை இதுலேயும் குணசேகர் வின் பண்ணுறாரான்னு பார்க்கலாம்.